Praise the Lord. Hallelujah.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Thank you Jesus.
Thank you, Jesus.
அன்பானவர்களே, இந்த வேளையில ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். எனவே எங்களோடு இணைந்து நீங்கள் பயணிக்கும்படியாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் நல்லவர்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
புதிய ஆண்டை கொடுத்து இந்த புதிய மாதத்திலே நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
அவருக்கே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி.
நன்றி அப்பா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம தியானிக்கக்கூடிய இறை வார்த்தை என்ன அப்படின்னா, உபாகமம் 9:3. அதை வாசிங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர் என்பதை இன்று அறிய கடவாய்.
ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பே கடந்து போகிறவர் என்பதை அறிய கடவாய். ஆமென். ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்துல, இந்த புதிய ஆண்டுல நம்ம இதுவரைக்கும் பார்த்திராத காரியங்களை நம்ம பார்க்க போறோம். இந்த ஆண்டு ஒரு சூப்பர் நேச்சுரல் ஆண்டு. அதனாலதான் இந்த நாள்ல இந்த வார்த்தையை கொண்டு தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் அவர் போகிறார் என்பதை அறிய ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. Thank you Jesus. ஏன் அறியணும்? எதற்காக அறியணும்? ஒவ்வொரு நொடி பொழுதும் அவர் என்னோடு பயணிக்கிறவராக இருக்கிறார் அப்படின்றத அந்த பிரசன்னத்தை நீங்க இன்றைக்கு அனுபவிக்க ஆரம்பிக்கணும். ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord. ஏன் அப்படின்னா, இந்த உலகம் உபத்திரவம் நிறைந்தது. 16:33 யோவான்ல பாக்குற உலகம் உபத்திரவம் நிறைந்தது, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்றார். உலகம் அனைத்தையும் மோசம் போக்கக்கூடிய பிசாசானவன் இந்த உலகத்துல இருக்கிறான் அப்படின்னு சொல்லி திருவெளிப்பாடுல பாக்குறோம் நம்ம. அப்ப அன்பானவர்களை நல்ல கவனிங்க, இந்த உலகம் என்பது மோசம் போக்கக்கூடியதாகவும் உபத்திரவம் நிறைந்ததாகவும் இருக்குது. அப்ப இயேசு ஆண்டவர் நம்மள்ட்ட சொன்ன காரியம், நான் உலகத்தை ஜெயிச்சுட்டேன், நீங்களும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அப்ப அன்பானவர்கள், இன்றைக்கு ஜெயிக்கணும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறவர் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிய ஆரம்பிக்கும் பொழுது, பிரைஸ் the Lord, கடந்து போகிறவர் என்பதை அறிய ஆரம்பிக்கும் பொழுது அந்த உபத்திரவத்தை நீங்க பார்க்க முடியாது.
Praise the Lord.
ஹல்லேலூயா. நீங்க யாரை பார்ப்பீங்க அப்படின்னா தேவனை பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. ரோமர் புஸ்தகம் 8வது அதிகாரம் 31ல பவுல் இப்படியா எழுதுகிறார், தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அப்ப பாருங்க, இன்னைக்கு தேவன் நம் பட்சத்துல இருக்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். அதைத்தான் இந்த உபாகமம் 9:3 பாக்குறோம். உனக்கு முன்பே கடந்து போகிறவர் என்பதை அறிய கடவாய். அவர் கடந்து போயிட்டு இருக்கிறாரு, நம்ம அறிய ஆரம்பிக்கணும், அவரோடு இருக்க ஆரம்பிக்கணும், அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்க ஆரம்பிக்கணும், ஆவியில நிரம்ப ஆரம்பிக்கணும், வசனத்தை பேச ஆரம்பிக்கணும், வசனத்தின்படி நடக்க கேட்க ஆரம்பிக்கணும். இப்படிலாம் அவரோடு இணைந்து நம்ம டிராவல் ஆக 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 அவர் நம்ம வாழ்க்கையில எப்படி வெளிப்படுகிறார் அப்படின்னா, பட்சிக்கிற அக்கினியாய் வெளிப்படுகிறார். வாசிங்களே அந்த 9வது உபாகமம் 9:3 அடுத்த பகுதியை வாசிங்க.
அவர் பட்சிக்கிற அக்கினியைப் போல அவர்களை அழிப்பார்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
பாருங்க, அவர் பட்சிக்கிற அக்கினியை போல யார் அழிப்பார்? இந்த உபத்திரவம் நிறைந்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய போராட்டங்களை அழிப்பார், சத்துருக்களை அழிப்பார். நம்ம வாழ்க்கையில எழும்பக்கூடிய அத்தனை சத்துருக்களையும் அவர் அழித்து போடுவார்.
ஆமென்.
அப்ப இந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்க பார்க்கும் பொழுது அவர் எப்படி வெளிப்படுறாரா? பட்சிக்கிற அக்கினியாக. அப்ப பட்சிக்கிற அக்கினி உங்களோடு இருக்கிறதை நீங்கள் உணரும் பொழுது உங்களுக்கு விரோதமாய் ஒரு காரியமும் எழும்ப முடியாது.
ஆமென்.
ஏன்னா இந்த பட்சிக்கிற அக்கினி உங்களுக்கு மத்தியில நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அன்பானவர்களே, சத்துருக்கு விரோதமாய் அந்த பட்சிக்கிற அக்கினி கொடியேற்றி விடும். அதைத்தான் ஏசாயா 59 எழுதுறாரு, வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுகிறார் அப்படின்னு.
குடியிருப்பார். ஆமென்.
ஹல்லேலூயா. கொடியேற்றுகிற அந்த அனுபவத்துக்குள்ள தேவன் கொண்டு போவார். அதனாலதான் இன்னைக்கு அவரை அறியணும், அவரோட உறவாடணும், அவருடைய பிரசன்னத்துல வாழணும் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த உபத்திரவத்தை அன்பானவர்களே, இந்த யோர்தான் ஆறை குறிச்சு பார்க்கும் பொழுது யோர்தான் என்பது கரை புரண்டு ஓடக்கூடியது, கரை புரண்டு ஓடக்கூடியதான். அதுல யாராவது கால் வச்சான் அப்படின்னா அந்த ஆறு அடிச்சுட்டு போயிரும் அப்படின்னு சொல்லப்படும். ஒருவனும் உயிரோடு இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆறுகளை நீ கடப்பன்னு சொல்லி தேவன் சொல்றார்.
ஆமென்.
இந்த உபாகமம் 9:1 வாசிங்களே, அதுல முதல் பகுதியை மட்டும் வாசிங்க.
இஸ்ரவேலே கேள், நீ இப்பொழுது யோர்தானை கடந்து உன்னிலும்.
போதும். பாருங்க, யோர்தானை கடந்து, யோர்தானை யாரும் கடக்க முடியாது. ஆனா தேவன் சொல்றாரு, இஸ்ரவேலை கேள், நீ யோர்தானை கடப்ப. Praise the Lord.
Praise the Lord.
எப்ப நீங்க கடக்க முடியும்? உங்க வாழ்க்கையில யோர்தான் போல பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, அந்த கரை புரண்டு ஓடக்கூடியது போல பலவிதமான பிரச்சனைகள் பின்தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது அப்படின்னா, நீங்க எப்ப கடக்க முடியும் அப்படின்னா, இவருடைய பிரசன்னத்திலே நீங்கள் வாழ ஆரம்பிக்கும் பொழுது அந்த பிரசன்னம் உங்களை பார்த்து சொல்லும், இஸ்ரவேலே கேள். ஹல்லேலூயா.
Hallelujah.
இஸ்ரவேலே கேள், நீ யோர்தானை கடப்ப. ஹல்லேலூயா.
Amen.
நான் உன்னை தூக்கிட்டு போவேன், யோர்தான்ல என்னுடைய காலடி படும்.
Amen.
ரேமா ராமா ஷப்ராக்கா.
Amen.
அப்ப உங்களோடு தேவன் இருக்கிற அந்த அனுபவத்தை நீங்க பார்க்க முடியும். அப்ப இந்த உபத்திரவம் உங்க மத்தியில வெளிப்பட ஆரம்பிக்கும் பொழுது, இந்த பொல்லாப்புகள் உங்க மத்தியில வெளிப்பட ஆரம்பிக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, தேவனை நீங்க அறிந்து நடக்க ஆரம்பிக்க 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 பட்சிக்கிற அக்கினியாம் ஆவியானவர் உங்கள் மத்தியிலிருந்து வெளிப்பட்டு அவர் நடத்த ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அவர் உங்களை தூக்கி சுமக்க ஆரம்பிப்பார்.
Amen.
இந்த 2025வது ஆண்டு முழுவதும் நீங்கள் அவரை அறிய அறிய அறிய, இன்னும் இன்னும் அதிகமா அறிய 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 அவர் தூக்கி சுமக்கிற அனுபவத்துக்குள்ள நீங்க போயிருவீங்க. ஹல்லேலூயா.
Amen.
நீங்க நடக்கவே தேவையில்லை. அவர் உங்களை நடத்தி கொண்டு போகிறத நீங்க அவர் தோள்ல உட்கார்ந்து பாப்பீங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
அவர் செய்கிற காரியத்தை பாப்பீங்க. இது கர்த்தரால் ஆயிற்று, எல்லோர் கண்களுக்கும் வியப்பாயிற்று, ஆச்சரியமாயிற்று.
வியப்பாய்.
ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட காரியம் இந்த நாட்கள்ல உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. ராபா ஷாபா காதாரா.
Amen.
விசுவசிக்கிறவர்கள் ஆமென் சொல்லுங்க.
Amen.
Rhema காதாரா, ஷாபா காதாரா, ரேபா பாபா காதா. அதனால இன்றைக்கு உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பே கடந்து போகிறவர். ஹல்லேலூயா.
Hallelujah.
அதனால எந்த பொல்லாப்பும், எந்த போராட்டங்களும், எந்த அழுகையும், எந்த கண்ணீரும் உங்களை அணுக முடியாது. ரா பா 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 தாரா. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் போதே முடிவெடுங்க. என் தேவனாகிய கர்த்தருடைய பிரசன்னத்துல நான் நிரம்ப போகிறேன். நேனேமா ஷாபாதா ரா காதாரா, நிரம்ப போறேன் சொல்லுங்க. நிரம்ப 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 ஆனந்த களிப்பை நான் பார்ப்பேன். செட்டைகளின் நிழலில ஆரோக்கியத்தை பார்ப்பேன். உடல் சுகத்தை பார்ப்பேன், பலத்தை பார்ப்பேன், என்னுடைய குடும்பம் உயர்கிறத பார்ப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அதனால அன்பானவர்களே, இந்த வேளையில இந்த உபாகமம் 9:3 பிடிச்சுக்கிறீங்க. பிடித்து கொண்டு என் தேவனாகிய கர்த்தருடைய பிரசன்னத்துல நடக்கும் பொழுது பட்சிக்கிற ஆவியானவர், அக்கினியாம் ஆவியானவரை நான் பார்ப்பேன். அவருடைய பிரசன்னம் என்னை வழிநடத்த போது, இந்த ஆண்டு முழுவதும் அற்புதத்தை பார்க்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த வேளையில கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அதனால அவருடைய பிரசன்னத்திலே வாழ். Praise the Lord. God bless you.
Praise the Lord.
Thank you, Jesus.
Thank you, Jesus.